வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் வழக்கறிஞர் திரு வாஞ்சிநாதன் அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வட இந்தியாவில் பாத்தீங்கன்னா பிரச்சாரத்தில் ஒரு விஷயம், அதாவது பாஜக ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றி விடுவார்கள் என்ற ஒரு விஷயத்தை பாத்தீங்கன்னா ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு அமைச்சர் பேசிவிட்டார். அவர் அப்படி பேசவில்லை, அதை வந்து ஃபேக்ட் செக் பண்ணி என்ன பேசினார் என்பதை காட்டுகிறோம் என்று ரொம்ப மும்முரமாக அந்த ஒரு செய்தி பரவி கொண்டிருக்கிறது. தேர்தல் பிரச்சாரத்திலும் பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி என்ன சொல்கிறார் என்றால், கடந்த முப்பது வருடங்களாக காங்கிரஸ் ஒரு தேய்ந்த ரெக்கார்டு போல இதையே தான் திரும்ப திரும்ப சொல்கிறது, எங்களுக்கு அப்படி ஒரு எண்ணமே இல்லை என்கிறார். இன்னொரு புறம் ராஜ்நாத் சிங் அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயோ நாங்க அரசியலமைப்பு சட்டத்தை எல்லாம் ஒன்றும் மாற்றப் போவதில்லை, அது ஒரு வதந்தி அப்படிங்கிறாரு. இன்னும் ஒரு படி மேலே போய் நம்முடைய அமித்ஷா என்ன சொல்கிறார் என்றால், மோடியின் கேரண்டி, அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் மாற்றவே மாட்டோம் என்று கதறுகிறார்கள் தேர்தல் பிரச்சாரத்துல. என்ன நடந்தது இந்த அரசியலமைப்பு சட்ட விவகாரத்துல, அதை பத்தி கொஞ்சம்.
அதாவது இன்னைக்கு தேர்தலுக்காக பிஜேபியும், இதில் நீங்க ஒண்ணு கவனிச்சு பார்க்கணும், ஆர்எஸ்எஸ் இதுவரை எதுவுமே சொல்லலை. பிஜேபியில தான் தேர்தல் பிரச்சாரத்துல இந்த கருத்தை வந்து சொல்றாங்க. இப்ப எதனால இந்த கருத்து முதல்ல உருவாச்சு அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். அரசியல் சட்டத்தை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி பாஜகவை சேர்ந்த ஆர்எஸ்எஸ் சேர்ந்த பலரும் தொடர்ச்சியா பேசி வந்திருக்காங்க. அதை இந்த தேர்தல் பிரச்சாரத்துல எதிர்கட்சிகள் ராகுல் காந்தி உள்ளிட்டு தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் உள்ளிட்டு எல்லாரும் வந்து இன்னைக்கு பேசி அதை மக்கள்கிட்ட போய் பெரிய அளவுல ரீச் ஆயிருக்கு. ரீச் ஆனா அம்பேத்கர் எழுதிய அரசியல் சட்டத்தை மாற்றப் போகிறார்கள். ரெண்டாவது, பிஜேபி நீ ஆட்சிக்கு வந்தா இனிமே அரசியல் சட்டம்னு ஒண்ணு இருக்காது, தேர்தலே இருக்காது அப்படின்ற கருத்து ஆழமா மக்கள்கிட்ட வந்து போயிருச்சு. இப்ப அப்படி போன கருத்துக்கு என்ன எதிர்வினை ஆற்றுவது அப்படின்ற முறையில தான் அவங்க ஏதோ சர்வே எடுத்துட்டு தான் இப்ப திரும்ப வந்து ஸ்ட்ராட்டஜியை மாத்திட்டு வந்து பேசுறாங்க. இன்னைக்கு அவர்கள் பேசுவது, இன்னைக்கு அமித்ஷாவில இருந்து ராஜ்நாத் சிங்ல இருந்து மோடி எல்லாரும் பேசுறது வந்து சுத்த பொய், அயோக்கியத்தனம். ஏற்கனவே அவங்க என்ன பேசுறாங்கன்னு பார்த்தோம்னா இது வந்து நம்ம விளங்கிக்கலாம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அரசியல் சட்டம் முதல் முறையாக பாராளுமன்றத்தில் ஏற்கப்பட்ட, அரசியல் நிர்ணய சபையில் ஏற்கப்பட்ட போது அதுல இருந்து நாலு மாசம் கழிச்சு ஆர்எஸ்எஸ் ஓட ஆர்கனைசர் பத்திரிகையில இவங்க எழுதுனாங்க, இந்திய இப்ப உருவாக்கப்பட்டிருக்க அரசியல் சட்டத்திற்கும் இந்த நாட்டோட பழமை, அதாவது ஒரு பழமையான மரபுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இந்திய அரசியல் சட்டம் அமெரிக்கா, கனடா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள்ல இருந்து எடுத்திருக்கிறாங்க. இந்தியாவோட மரபு, வேத மரபு, மனுஸ்மிருதி மரபுல இருந்து இவங்க எதையுமே எடுத்துக்கிறல. இந்த அரசியல் சட்ட நிபுணர்கள் என்று சொல்பவர்களுக்கு இந்திய மரபு பத்தி எதுவுமே வந்து தெரியல.
இந்தியாவை பொறுத்தவரை வந்து கோடிக்கணக்கான இந்து மக்கள் மனுசுமிருதியை பின்பற்றி தான் வாழ்கிறார்கள். இவங்க என்ன சட்டம் எழுதினாலும் மனுசுமிருதி தான் நம்ம சட்டம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆர் எஸ் எஸ் வந்து எழுதுனாங்க. இன்னைக்கு வரை அவங்க ஸ்டாண்டா தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அதை வந்து ஆர் எஸ் எஸ் ஓட தலைவர் மோகன் பகவத் இடஒதுக்கீடோடு சேர்த்து சொல்ற போது இந்த விஷயத்தை வந்து சொல்றாரு. அதற்கு பிறகு கூட பலரும் வந்து பேசியிருக்காங்க. குறிப்பா ஒரு முக்கியமான ஒருத்தர் வந்து சொல்லணும்னா ஜெகதீப் தங்கர், வைஸ் பிரசிடென்ட், இன்னைக்கு வந்து ராஜ்யசபாவோட தலைவர் அவர். அவர் vice president of India, vice president of India வந்து ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜி டுவெண்ட்டி தலைமையை இந்தியா ஏற்கிற சூழ்நிலையில என்ன இவங்க பிரச்சாரம் பண்ணாங்கன்னா, ஜனநாயகத்தின் தாய் இந்தியா, உலக ஜனநாயகத்தின் தாய் இந்தியான்னு சொன்னாங்க. அந்த நேரத்துல அவர் என்ன சொன்னார்னா, அதாவது பேசிக் ஸ்ட்ரக்சர் தியரி, அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மாற்றுவதற்கான அதிகாரம் பாராளுமன்றத்துக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல கேசவானந்த பாரதி வழக்குல தீர்ப்பு வந்திருக்கு. இப்ப பாராளுமன்றம் வந்து இவங்க என்ன சொல்றாங்க இப்ப பிரச்சாரத்துல, நானூறுக்கு மேல சீட்டு வந்தா தான் அரசியல் சட்டத்தை மாற்ற முடியும் அப்படின்றதான் பிஜேபி தொடர்ச்சியா பேசிட்டு வந்தது. அப்ப பேசிட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு இன்னைக்கு தடையா இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, பேசிக் ஸ்ட்ரக்சர் தியரி, உச்ச நீதிமன்றம் உருவாக்கிய அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறுகள் என்ற கருத்தாக்கம் தான் இன்னைக்கு அவங்களுக்கு பிரச்சனையா இருக்குது. அதை வந்து ஒழிக்கணும்னு சொல்லி பேசினவர் தான் பாஜகவோட துணை குடியரசுத் தலைவர். அவர் பேசினதை வந்து எல்லாரும் வந்து அப்ப கண்டிச்சாங்க. முக்கியமா வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, பாராளுமன்றம் தான் இந்த நாட்டோட சுப்ரீம், சுப்ரீம் கோர்ட் எப்படி இதை வந்து சொல்ல முடியும்? பாராளுமன்றம் நினைச்சா எந்த சட்டத்தை வேணாலும் ஏற்றுவோம், எப்படி வேணாலும் மாற்றுவோம், அதை யாரும் வந்து கேட்க முடியாது அப்படின்னு சொன்னாரு. ப சிதம்பரம் கூட அதுக்கு ரிப்ளை பண்ணாரு. ஒரு ஜனநாயக நாட்டுல பாராளுமன்றம் சுப்ரீம் கிடையாது, கான்ஸ்டியூஷன் தான் சுப்ரீம், அரசியல் சட்டம் தான் மேலானதே தவிர அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டதுதான் பார்லிமெண்ட் தவிர பார்லிமெண்ட் மேலானது, நாங்க என்ன வேணாலும் செய்வோம் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு வந்து எல்லாரும் அன்னைக்கு வந்து கருத்து வந்து சொன்னாங்க. அப்ப நான் என் கேள்வி என்னன்னா, ஜெகதீப் தங்கர் பேசுனது பேசிக் ஸ்ட்ரக்சர் முறையை ஒழிக்கணும்னு சொன்னதை பிஜேபி யாரால் கண்டனம் பண்ணாங்களா? மோடி எதிர்த்தாரா? அமித்ஷா எதிர்த்தாரா? இன்னைக்கு பேசுற ராஜ்நாத் சிங் எதிர்த்தாரா? யாரும் எதுக்கலையே, சப்போர்ட் தானே பண்ணாங்க. இந்த நானூறு வேணும்னு சொல்லி பலரும் பேசியிருக்கிறாங்க. இப்ப நானூறு சீட்டு அப்படின்றத பொறுத்தவரை வந்து இப்ப நீங்க இணையதளத்துல தேடினா தெரியும், பிரதமரோட பொருளாதார ஆலோசகரே அவர் வந்து ஆர்டிகிளே எழுதியிருக்காரு, அரசியல் சட்டத்தை மாத்தோன்னு எழுதியிருக்கிறாரு.
நிச்சயமா.
அதே போல பிஜேபியோட கர்நாடகா எம்பி அனந்தகுமார் ஹெக்டே அவர் வந்து மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பேசியிருக்கிறார். பப்ளிக்காக வந்து பேசியிருக்காரு அரசியல் சட்டத்தை மாத்தணும் அப்படின்னு. ஏப்ரல் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜோதி மிர்கா அவரும் பப்ளிக் ஸ்பீச் வந்து கொடுத்திருக்கிறாரு. அதே போல அயோத்தி எம்எல்ஏ லல்லு சிங் அவரும் வந்து பேசியிருக்கிறாரு. இப்படி பலரும் பேசியிருக்கிறாங்க. இதை தாண்டி ஒரு டிராஃப்ட் கான்ஸ்டியூஷனே இவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி வந்து டிராஃப்ட் கான்ஸ்டியூஷனே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
சரி
அதை சொல்றேன்னு நான் சொல்றேன் நான் எப்ப எப்படி.
சரி இல்ல, இதுல நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டியது என்னன்னா, இதையெல்லாம் பேசும்பொழுது அமைதியாக இருந்தார்கள், அவர்களை கண்டிக்கவில்லை. தலைமைக்கு ஏற்புடைய கருத்துக்களை வந்து கீழே இருக்கக்கூடியவர்கள் பேசினார்கள் என்றால் உடனடியாக கண்டிக்கணும், இல்ல அவர்களை கட்சியிலிருந்து நீக்கணும். இதுதான் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அதை பற்றி பேசல. இப்போ பாத்தீங்கன்னா அந்த நானூறு என்ற எண்ணை குறிவைத்துதான் பிரச்சாரத்தையே இவர்கள் ஆரம்பித்தார்கள். இந்த முறை நானூறுக்கு மேல் என்று. உங்களுக்கு ஆட்சி அமைக்க தேவையான எண்கள் கிடைத்தால் போதுமே, எதற்காக நானூறு என்ற கேள்வி இன்றைக்கு பொதுமக்களுக்கு எழுந்திருக்கிறது. ஆனா இந்த நானூறு என்பதை தள்ளிவிட்டு ஆட்சிக்கு வந்தால் போதும் என்ற மனநிலைக்கு பாஜக வந்து விட்டதா? நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப இந்த அந்த ஆரம்பத்துல இருந்த வேகமும் சூடும் பாத்தீங்கன்னா இப்ப இல்ல, ஏதோ கிட்டத்தட்ட கெஞ்சக்கூடிய கதறக்கூடிய ஒரு மனநிலைக்கு வந்திருக்கிறார்களே, அதை பற்றி கொஞ்சம்.
அதாவது இந்தியா முழுவதும் பயணம் செய்த பத்திரிகையாளர்கள், அதே போல வட இந்தியாவிலிருந்து சரியாக பேசக்கூடியவர்கள், குறிப்பா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களின் கணவர் பரகல பிரபாகர், இவங்களாம் அரசியலை கூர்மையா கவனிச்சு பேசக்கூடியவங்க. அவங்க என்ன அவங்க வாதங்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம தொகுத்து பார்த்தோம்னா என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இன்னைக்கு இந்தியாவில் இந்த தேர்தலில் இருந்திருக்க வேண்டிய விவாதம் பாஜக ஆட்சியை தக்க வைக்குமா அல்லது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருமா அப்படின்னா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இவங்க வந்துருவாங்களா இல்லையா அப்படின்றதா டிபேட்டா இருந்திருக்கணும். அதான் வந்து கள நிலவரம் யதார்த்தம். அதிகபட்சமா எல்லாரும் சொல்றது இருநூத்தி இருபதுல இருந்து இருநூத்தி முப்பது சீட்டு அப்படின்றதுக்கு ஆதாரங்களோடு அவங்க வந்து விளக்குறாங்க. சவுத்துல வந்து என்ன, மகாராஷ்டிராவில் என்ன, பீகார்ல என்ன நிலைமை, நாடு முழுவதும் என்ன நிலைமை, ஊபி ராஜஸ்தான் இந்த பகுதியெல்லாம் என்ன நிலைமை, எல்லாத்தையும் எடுத்து வச்சு அவங்க வந்து இன்னைக்கு பேசுறாங்க. நம்மளுக்கே அது வந்து தெரியும். இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கிடையாது. ஆனா இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு வலுவா உருவாகி ஆம் ஆத்மில இருந்து எதிரெதிராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு வலுவா வந்து நிக்கிறாங்க. இதை உடைக்கிறதுக்கு கெஜ்ரிவாலை கைது பண்ணாங்க, சோரனை கைது பண்ணாங்க, என்னென்னமோ பண்ணாங்க. ஆனா ஒண்ணும் செய்ய முடியல. அப்ப கள நிலவரம் என்பது யதார்த்தத்துல வந்து பிஜேபி இருநூத்தி முப்பதுன்னு ஃபர்ஸ்ட் சொன்னாங்க, அடுத்து இருநூறு கீழன்னு சொல்றாங்க, இன்னைக்கு நூத்தம்பது அப்படின்ற நிலைமையை நோக்கி வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த கள நிலவர யதார்த்தத்தை பல்வேறு நிறுவனங்கள் மூலம் சர்வே எடுத்து உணர்ந்த மோடியும் அமித்ஷாவும் பிஜேபியும் இப்ப எதுல பிரச்சனை வந்திருக்குது அப்படின்னா, ஒரு கருத்து மக்கள்கிட்ட தீவிரமா போயிருக்கு. இவங்க மறுபடியும் வந்தா இந்த நாட்டுல ஜனநாயகம் இருக்காது, இடஒதுக்கீடு இருக்காது, அரசியல் சட்டம் இருக்காது, நீதித்துறையின் அதிகாரம் பறிக்கப்படும், இப்படி கருத்துக்கள் வந்து கீழே வரை போயிருக்கு. இப்ப இதை கவுண்டர் பண்றதுக்கு என்ன செய்யறது அப்படின்றது ரெண்டு டாக்டிக்ஸ் கடைபிடிக்கிறாங்க. ஒண்ணு வந்து ரியலான பிரச்சனையிலிருந்து திசை திருப்புவது, மத ரீதியா தீவிரமா பேசுறது. நேத்து கூட அமித்ஷா பேசியிருக்காரு, சரியத் சட்டத்தை வச்சுதான் ஆளணும்னு காங்கிரஸ் சொல்லுது. எங்க சொன்னாங்க சரியத் சட்டத்தை வச்சு ஆளணும்னு? யாராலும் சொல்ல முடியுமா சொல்லுங்க. அப்படி மோடி அமித்ஷா பேசுறாங்க. மோடியோட வெறுப்பு பேச்சு நம்மளுக்கு இப்ப தொடர்ந்து தெரியும். வரிசையா அவர் ராஜஸ்தான்ல இருந்து என்ன பேசிட்டு இருக்காருன்றது தெரியும். எலெக்ஷன் கமிஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நோட்டீஸ் இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ மத ரீதியாக பேசி போலரைஸ் பண்றது அப்படின்றத உண்மையான பிரச்சனையில இருந்து திசை திருப்பது, வாதத்தை வந்து திசை திருப்புறது. இப்ப நம்ம அதை நோக்கி பேசுறோம்ல எல்லாரும், அப்படி கொண்டு போறது ஒண்ணு. ரெண்டாவது, மக்கள்கிட்ட இயல்பா ஏற்கனவே தொடர் பிரச்சாரத்துல போய் சேர்ந்திருக்கிற விஷயங்கள், அரசியல் சட்டம் இடஒதுக்கீடு இருக்காது அப்படின்ற விஷயத்தை பொறுத்து கவுண்டர் பண்றது, திரும்ப திரும்ப அந்த கருத்தை உருவாக்கி சொல்றது அப்படின்ற முறையில தான் இன்னைக்கு செய்யறாங்க. அப்ப மொத்தத்துல வந்து அவர்களுக்கு வந்து இந்த தடவை உறுதியான தோல்வின்னு தெரிஞ்சதுனால இந்த டாக்டிக்ஸை வந்து அவங்க கையில் எடுத்துருக்கிறாங்க. ஏற்கனவே சொன்ன விஷயங்களை மறுப்பு பேசினா தான் இன்னைக்கு வந்து தேர்தல் களத்துல ஓரளவு சக்சஸ் பண்ண முடியும். குறிப்பா ஏன் அதை பேசுறாங்கன்னா, ஓபிசி ஓட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துல பிஜேபி ஓபிசி ஓட்டு பதினேழு பர்சன்ட்னா, இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பதுல எல்லாம் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு மேல அவங்களுக்கு வந்து ஓபிசி ஓட்டு வந்து கிடைச்சிருக்குது. அப்ப இந்த ஓபிசி ஓட்டை வந்து மெயின்டைன் பண்றது அப்படின்றதுக்காக அவங்க இன்னைக்கு வந்து இந்த விஷயங்களை இடஒதுக்கீடு இதெல்லாம் வந்து பேசுறாங்க. தலித் ஓட்டுக்காக கான்ஸ்டியூஷனை பேசுறாங்க. இவ்வளவுதான் விஷயம்.
சரி, இப்ப நீங்க வந்து இந்த இடஒதுக்கீடை பற்றி பேசும்பொழுது அவர்களுக்கு தேவையான அந்த பத்து சதவீதம் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்று ஒரு பத்து சதவீதம் கொடுத்து விட்டார்கள். அந்த பிரச்சனை அவர்களுடைய பிரச்சனை தீர்ந்து விட்டது என்பது போலதான் ஒரு தோற்றம் இருக்கிறது. இடஒதுக்கீடையே அடிப்படையே அந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படைகளையே இனிமேல் காலி செய்து விடுவோம் என்பது போன்ற ஒரு தோற்றம் பாஜக தரப்பிலிருந்து ஏற்படுத்தப்பட்டது. எப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இது வந்து எதிர்கட்சிகளால் பரப்பப்படும் ஒரு வதந்தி தான், நாங்கள் அப்படி எங்களுக்கு அப்படி ஒரு எண்ணமே கிடையாது என்று இப்ப பாஜக சொல்லக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார்களே, அதை பத்தி.
அதாவது அதுல ஒரு விஷயம், அவங்க ஏற்கனவே இடஒதுக்கீட்டை பாதி ஒழிச்சிட்டாங்க அப்படின்றதான். அதற்கு உதாரணம் நீங்க சொன்ன பத்து பர்சன்ட் ரிசர்வேஷன், அது அது வந்து இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு அப்படி சொன்னாலும் அப்படி கிடையாது. இது முன்னேறிய உயர் சாதிக்கான ஒதுக்கீடா அவங்க கொடுத்துருக்குறாங்க. முன்னேறிய உயர் சாதிக்கான ஒதுக்கீடு தான் கொடுத்துருக்குறாங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பு கூட ஏழைகள்னா எல்லா ஜாதி ஏழைக்கு கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டாங்க. ஆனா அவர்கள் வந்து எல்லா ஜாதிக்கும் கொடுக்கல, முன்னேறிய வகுப்பை சேர்ந்தவர்களுக்கான இடஒதுக்கீடு தான். இப்ப மத்தவங்களுக்கு ஓபிசி எஸ்சி எஸ்டி கொடுக்கிற போது இது சாதி ஒதுக்கீடு அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் சாதி ஒதுக்கீடு தான். சாதி ஒதுக்கீட்டை கிளவரா வந்து இடபிள்யூஎஸ் அப்படின்னு வந்து அவங்க பேசுறாங்க. அந்த முயற்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்பாக மேற்கொள்ளப்பட்டது. அந்த முயற்சியே இவர்களுடைய நீண்ட கால திட்டம், இடஒதுக்கீட்டை ஒழிக்கிறது அப்படின்ற திட்டத்தோட ஒரு முறைதான். ஏன்னா மண்டல் கமிஷன் வந்தபோது அதை எதிர்த்த கட்சி யாரு சொல்லுங்க? நாடு முழுவதும் அதற்கான கலவரத்தை அரங்கேற்றிய கட்சி யாரு? ராமர் கோயில் மூவ்மெண்டே மண்டல் கமிஷனை எதிர்த்து தான் வந்துச்சு. விபி சிங் ஆட்சி யாரு எப்படி கவிழ்த்து, யாரு கவிழ்த்தா? இந்த மண்டல் பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடை கொடுக்க பிஜேபி எதிர்த்து தான் விபி சிங் ஆட்சியே வந்து கவிழ்க்கப்பட்டது. அவர் அதுல நான் கொண்டு வரலன்னு சொல்லியிருந்தா அவர் ஆட்சி நீடிச்சிருக்கும். ஆனா ஆட்சி போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லி அவர் வந்து கொண்டு வந்தார். அதனால எப்போதுமே இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கட்சி தான் பிஜேபி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கூட ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் வந்து இடஒதுக்கீடை மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. பலரும் வந்து பிஜேபியில இருந்து தொடர்ந்து எத்தனை வருஷம் தான் கொடுப்பாங்க அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. அதனால இடஒதுக்கீடு வந்து அதாவது அரசு கட்டமைப்புல எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் வர்றது, எல்லாருக்குமான பங்கீடு அப்படின்றத ஒருபோதும் பிஜேபி ஏற்கிறதுல அவங்க சொல்றாங்க. ஒரு நியூ கான்ஸ்டியூஷன் வந்து சாமியார்கள்லாம் சேர்ந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அதுல வர்ண தர்ம அடிப்படையில் தான் வந்து சிஸ்டம் வந்து இருக்கும். வாரணாசி தான் அதோட வந்து தலைநகரா வந்து இருக்கும். மாற்று மதத்தை சேர்ந்தவங்களுக்கு ஓட்டே கிடையாது அப்படின்றா. வர்ண சிஸ்டம்னா என்ன? மேல இருக்கவங்க மட்டும் தீர்மானிக்கிறது. மேல் சாதிக்கான அரசியல் அதிகாரம், சமூக பொருளாதார அதிகாரம் தான் வர்ண சிஸ்டம். அதைத்தான் அவங்க வந்து சொல்றாங்க. அதனால இடஒதுக்கீட்டுக்கு வந்து நாங்கள் எதிரானவர்கள் அல்லன்னு இன்னைக்கு தேர்தல் நேரத்துல வந்து நீலி கண்ணீர் வடிப்பது என்பது வந்து அவர்களின் அடிப்படை கொள்கையை மறைப்பது, அது வந்து ஏத்துக்கிற முடியாது அப்படின்றதான்.
சரி, இப்ப நீங்க இந்த இடஒதுக்கீடு அரசியலமைப்பு சட்டமே இருக்காது என்ற இரண்டு கருத்துக்களை தாண்டி இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு கருத்தாக்கமும் பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கிறது. இதுதான் உங்களுக்கு கடைசி தேர்தல், இதற்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று ஒரு தேர்தல் நடக்கும், அதற்கு பிறகு அதிபர் ஆட்சி முறை போல வந்துவிடும் என்ற ஒரு கருத்தும் பரவுகிறது. நீங்க விரைவில் பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவும் நடைபெற போகிறது. இதையெல்லாம் ஒட்டித்தான் அவர்கள் அந்த நானூறு என்ற எண்ணை நோக்கி பயணிக்கிறார்கள், ஆசைப்படுகிறார்கள் என்ற ஒரு கருத்தும் இருக்கு. இப்ப மக்கள் இதை எப்படி பாக்குறாங்க? இன்றைக்கு வட இந்தியாவில் மக்களிடம் என்ன செய்தி போய் சேர்ந்திருக்கிறது? அவர்கள் எதை அடிப்படையாக வைத்து மோடி அரசு வேண்டுமா வேண்டாமா என்பதை முடிவு செய்கிறார்கள் அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க. ஏன்னா இரண்டாவது கட்ட தேர்தலும் வந்து நடந்திருக்கிறது.
ஆமா.
பொதுவான கருத்து எப்படி இருக்கிறது அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது இப்ப பிஜேபி மாத்தி மாத்தி இப்படி பேசுறதுக்கான ஒரு அடிப்படை என்னன்னா, திராவிட இயக்கத்தின் கருத்துக்கள், குறிப்பா சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது திராவிட இயக்கத்தின் அதோட அடிப்படையே அங்கதான். சாதிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி இடஒதுக்கீடு, அரசியல் அதிகாரம் வந்து எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்றா திராவிட இயக்கத்தோட அடிப்படை கொள்கை.
இந்த கொள்கை ராகுல் காந்தியை வசீகரித்து அவர் வந்து இந்த கொள்கையை எடுத்து காங்கிரஸோட மேனிபெஸ்டோட கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அவர் வெறுமனே வந்து மேனிபெஸ்டோட சேர்த்தன்னு சொல்ல, இது என்னோட லட்சியம் அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்காரு. அதாவது காங்கிரஸ் வந்து பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோர் நலனுக்காக பேச தொடங்கி இருப்பது திராவிட இயக்க சிந்தனையிலிருந்து இன்னைக்கு இங்க இருந்து நகர்ந்து போய் வட இந்தியாவில் அந்த கருத்து வந்து போயிருக்குது அப்படின்றதுதான் முக்கியமான இந்த அரசியல் மாற்றம். வந்து சவுத்துல இருந்து ஒரு அரசியல் கருத்து நார்த்துக்கு போய் காங்கிரஸ் போன்ற ஒரு தேசிய கட்சியை ஏற்க வைத்திருக்கிறது. காங்கிரஸோட மேனிபெஸ்டோ பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட திராவிட கட்சிகள் மேனிபெஸ்டோ மாதிரி தான் இருக்குது. அப்ப மாநிலங்கான உரிமை வரை எல்லாத்தையும் வந்து பேசியிருக்கிறாங்க. இது பிஜேபியை வந்து அச்சுறுத்தி இருக்கிறது. அதனாலதான் கவுண்டர் பண்றதுக்காக இன்னைக்கு நாங்க அதை வந்து செய்ய மாட்டோம், ரிசர்வேஷனுக்கு எதிராக போக மாட்டோம், கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக போக மாட்டோம் அப்படியெல்லாம் வந்து சொல்றாங்க. இன்னொன்னு இன்னொரு கருத்து வலிமையா சவுத்துல இருந்தா முன்வைக்கப்பட்டது. அதாவது பிஜேபி ஒரு பாசிச கட்சி, அந்த கட்சி இனி அதிகாரத்துக்கு வந்தால் இந்த நாட்டுல வந்து குறைந்தபட்ச ஜனநாயகன்றது வந்து இருக்காது, சர்வாதிகாரம் தான் வரும் அப்படின்ற கருத்து வலுவா சவுத்துல இருந்தா முன்வைக்கப்பட்டது. நார்த்தில் உள்ள இன்டலெக்சுவலும் முன் வச்சாங்க. இன்னைக்கு அங்க உள்ள பெரிய கட்சிகள் எல்லாம் அதை உணர்ந்து இருக்கிறார்கள். உணர்ந்து மக்கள்கிட்ட அவங்களும் போய் கொண்டு போய் வந்து சேர்க்கிறாங்க. இப்ப இந்தியா கூட்டணியோட வேலை அப்படின்றது வந்து முக்கியமா இவங்க பிஜேபி வந்தா இனி என்ன ஆகும் அப்படின்ற ஒரு முன் மதிப்பீட்டை மக்கள்கிட்ட கீழே வரை கொண்டு போய் வந்து சேர்த்துட்டாங்க. சேர்த்ததோட ஒரு விளைவா தான் இன்னைக்கு வந்து இவங்க டிஃபென்ஸ்ல வந்து பிஜேபி போக வேண்டிய ஒரு நிலைமை வந்து இருக்குது. இப்ப நார்த் இந்தியாவில பல இடங்கள்ல நம்ம பாக்குறோம், அம்பேத்கரோட பெரியார் படத்தை போட்டிருக்கிறாங்க. பெரியார் படத்தை போட்டு அவங்க வந்து பேசுறாங்க. சென்னையிலோட நார்த் இந்தியாக்காரங்க ஒரு நிகழ்ச்சியில வந்து பேசுற போது வந்து இப்பதான் நாங்க எல்லாத்தையும் வந்து ரியலைஸ் பண்ணி கீழே வந்து கொண்டு போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இன்னைக்கு வந்து உத்தரப்பிரதேசத்துல அவங்க பெருசா நம்பி இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவும் காங்கிரஸும் அதே போல அம்பேத்கர் பேரன் கட்சி மகாராஷ்டிராவில சேர்ந்து இருக்கிறது எல்லாம் சேர்ந்து வந்து அவர்களுக்கு ஒரு நெருக்கடியை வந்து உண்டாக்கி இருக்கு. அதாவது பிற்படுத்தப்பட்டோர், பட்டியல் சமூகம், இஸ்லாமியர்கள் இவர்கள் மூணு பேர் சேர்ந்த ஒரு அரசியல் அதிகாரம் அப்படின்றத நோக்கி வந்து இந்த சூழல் நகருது அப்படின்னு கணிச்சுதான் பிஜேபி பயந்துகிட்டு வந்து இந்த விஷயங்களை வந்து கொண்டு வராங்க. ஆனா அரசியல் சட்டத்தை பொறுத்தவரை இவங்க சொல்றதை நம்ப தயாரில்லை. ஏன்னா பாதி அரசியல் சட்டத்தை ஏற்கனவே முடிச்சுட்டாங்க. சிஏஏ சொல்லுங்க, சிஏ இந்தியா ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு, செக்குலர் கண்ட்ரி. ஆனா சிஏ சட்டம் செக்குலரா? மத அடிப்படையில் குடியுரிமை கொடுப்போம்னு சொல்றது அரசியல் சட்டத்தை புறக்கணிக்கிற செயல்தான். யூனிஃபார்ம் சிவில் கோட் அதுவும் வந்து பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ல உத்தரகாண்ட்ல வந்து கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து இங்க கொண்டு வரவன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இந்த நாட்டின் பன்மைத்துவத்தை அளிக்கிற முயற்சி. அப்ப பாதி அரசியல் சட்டத்தை மறைமுகமாக பிஜேபி ஏற்கனவே அழிச்சிட்டாங்க. இன்னும் கூடுதலா வந்து தமிழ்நாட்டுல இன்னும் பலரும் வந்து முன் வச்ச ஒரு கருத்து, இப்ப ரெண்டாம் கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்குது. ரெண்டாம் கட்ட தேர்தல் நிலவரத்தை பாக்குற போது கர்நாடகாவில கேரளாவில அவர்கள் வருவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. நார்த்தை பொறுத்தவரை வந்து நடைபெற்ற இடங்கள்ல கூட அகிலேஷ் யாதவுக்கு ராகுலுக்கு பெரிய அளவுல வரவேற்பு வந்து அங்க வந்து இருக்குது. சில இடங்கள்ல பிஜேபி அச்சத்தின் காரணமாக அசாம்ல இஸ்லாமியர்களை மொத்தமா ஓட்டு போட விடாம அவங்க தடுத்திருக்கிறாங்க. இதான் வந்து நடந்திருக்குது. இப்போ மொத்தத்துல ரெண்டு கட்ட தேர்தல் அப்படின்ற சூழல், இதுல வந்து கள நிலவரம் என்ன அப்படின்னா பிஜேபிக்கு பெரும் பின்னடைவு அப்படின்றதான் கள நிலவரம். இதை உணர்ந்துதான் அவங்க ஸ்ட்ராட்டஜியை மாத்திக்கிட்டே வந்து போறாங்க. இப்ப அவங்க என்ன ஆரம்பத்துல ஸ்ட்ராங்கா பேசுனது, இந்து ராஷ்டிரா கொண்டு வருவோம், கான்ஸ்டியூஷனை மாத்துவோம், என்ன வேணாலும் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு பின்வாங்கி ஒவ்வொன்றா போறது காரணம் வந்து கள நிலவரம். இங்க வந்து மக்கள் அவர்கள் சொல்றதை ஏத்துக்கறல, இந்தியா கூட்டணியின் கருத்தை வந்து ஏத்துக்கிறாங்கன்றதான் யதார்த்தம்.
நிச்சயமா, அதாவது இரண்டு கட்ட தேர்தல்களுக்கு பிறகு வந்து மக்களின் மனநிலையில் என்ன மாதிரியான மாற்றம் இருக்கிறது என்பதை ஓரளவு புரிந்து கொள்ள முடிகிறது அப்படின்னு சொல்றீங்க. பிரதமரும் பாத்தீங்கன்னா இப்ப இதுவரை நீங்கள் பார்த்தது ட்ரெய்லர், இனிமேல் தான் மெயின் பிக்சர் என்றெல்லாம் என்னென்னவோ சொல்லி பார்த்தார். இப்ப கடைசியா பாத்தீங்கன்னா நாங்கள் இதையெல்லாம் செய்ய மாட்டோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கள், நல்லாட்சி நடக்கும் என்று ஒரு கெஞ்சக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட தேர்தல்கள் எப்படி நடக்கப் போகிறது என்று. உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.